இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு தேவை வாட்ச் அவர் தான். வந்து எட்டி பார்த்துட்டு போனாலும் போகட்டும். நம்மளுக்கு தேவை வாட்ச் அவர் தானே. ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எஸ் மதன் ப்ரோ. அதே அதே டபுள் டச் பண்ணுங்க. சாட்டியா பெருமாள் ப்ரோ வணக்கம். அதென்ன ஒத்த வரியில பேசுறீங்க? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லதே பேசுவோம், வாங்க பழகலாம். ஆமா ஸ்ரீ ப்ரோ. அப்படியே அஞ்சுக்கு வந்துருச்சு, ஐம்பது ஆகும்னு பார்த்தா அஞ்சு ஆயிடுச்சே ஸ்ரீ ப்ரோ, என்ன பண்றது? ஓகே ஓகேங்க, மகிழ்ச்சி. அங்கவை சங்கை இருக்காங்களா ஸ்ரீ ப்ரோ? அப்படின்னா மதன் ப்ரோ புரியல. பாத்தீங்களா, ஒன்பது லைக் வந்துருச்சு. நம்ம மக்கள் வந்துட்டு லைக் எல்லாம் போடுவாங்க, ஆனா கமெண்ட் மட்டும் பண்ணவே மாட்டாங்க. பிபி டவுன் அப். ஆமா ஸ்ரீ ப்ரோ, அஞ்சுக்கு வந்துச்சு பாத்தீங்களா? கூடுன்னு பார்த்தா குறையுது. இருங்க மதன் ப்ரோ, இருக்காங்க மதன் ப்ரோ அப்படிங்கிறாங்க. நாற்பது ஐம்பது அறுபது ஆகும்னு தான் கேள்விப்பட்டிருக்கு. இங்க மட்டும்தான் ஆப்போசிட்டா நடக்குது. என்ன பண்றது? நீங்க யாரு? யாருன்னா இன்க்ரீஸ் ஆகும் wait. Thank you Vijay bro. உங்க வாக்கு பொன்னாகட்டும், இன்க்ரீஸ் ஆகட்டும். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வியூஸ் போகவே மாட்டுக்குது. ஓகேங்களா? Okay, hi, how are you Muthupandi bro? வாங்க வணக்கம், welcome to our channel. நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க யாருங்க? அது யாரு ஸ்ரீ ப்ரோ அப்படிங்கிறாங்க மதன் ப்ரோ. அது யாரு? நீங்க யாரு? நான் யாருன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருமா? கீர்த்தி மலர் அவங்கெல்லாம் காணும். உங்க டேலண்ட் என்ன? என்ன டேலண்ட்? உங்கள்கிட்ட பேசுறதே பெரிய டேலண்ட் தான் எனக்கு. நீங்க கேட்குற கொஸ்டினுக்கும் உங்ககிட்ட பேசுறதே எனக்கு டேலண்ட் நிறைய இருக்குது. ஓ, இதை விட என்ன டேலண்ட் வேணும் சொல்லுங்க. டபுள் டச் பண்ணி அப்படியே லைக் போட்டுருங்க. சொல்லுங்க. லைவ் போடுறதே டேலண்ட் தான். எஸ் மதன் ப்ரோ, அதே அதே லைவ் போட்டு உங்ககிட்ட பேசுறதே எனக்கு பெரிய டேலண்ட். அதை விட என்ன வேணும் சொல்லுங்க. பெரிய பெரிய விஷயம் என்ன மதன் ப்ரோ?
நீங்கள் கேட்குற கேள்விக்கும் நீங்கள் போடுற பேட் கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்கிறதும் அடாடாடா, அதுக்கே எனக்கு பெரிய தகுதி வேணும். அக்கா அங்கவை சங்கவை. ம் ஹாய் ஆல் வாங்க கௌதம் ப்ரோ. என்ன நம்ம சப்போர்ட்டு தான் வேணும். ஆமாம் முத்து ப்ரோ சொல்லுங்க. முத்து முத்துன்னு போட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. சொல்லுங்க. அங்கவை சங்கவை சொல்லுங்க ஸ்ரீ ப்ரோ. தெரியும். ஓ சாரி, ஒய் சாரி. ரொம்ப கஷ்டம்தான் சகோ. ஏன் விஜய் ப்ரோ என்னாச்சு? ரொம்ப கஷ்டம்தான். அதை தான் சொல்கிறேன். அதுக்கெல்லாம் தனி திறமை வேணும். இத்தனை பேர்த்த சமாளிக்கணும். Hi T N thirty four okay. Sri உண்மையாவா அப்படிங்கிறாங்க. என்னது உண்மையாவா? எதை பற்றி பேசுறீங்கன்னே தெரில. சரி, ஏதோ பாய்ஸ்குள்ளே பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் தெரியலை. என்னாச்சு? எல்லாரும் எங்க போனீங்க? நீங்க யாரு ப்ளீஸ் சொல்லுங்க. ஸ்ப்ரெட்ல உங்க நேம் என் நேல் நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. பாப்பா பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கிறேங்க. இருக்கோம் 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 தான் சொல்றீங்களே தவிர மெசேஜ் வரலையே விஜய் ப்ரோ.